40 தாண்டிட்டாலே மைண்டு சொல்றத உடம்பு கேட்க மாட்டுது. வேலை செய்யறதுக்கான ஸ்பீடும் தெம்பும் குறைஞ்சிடுது. உங்க மூளை சொல்றத உடம்பு கேட்கணும்னா அந்த ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ற நரம்புகள் பலமா இருக்கணும். அதுக்கான சூப்பர் ஹெர்பல் ரெமெடி தான் இது. அதை செய்யறதுக்கு நமக்கு தேவை அஸ்வகந்த பொடி, வல்லார பொடி, அதிமதுர பொடி, மஞ்சள் பொடி. ஒரு பாத்திரத்துல 2 கப்பு தண்ணி ஊற்றி அதுல அஸ்வகந்த பொடி ஒரு ஸ்பூன், வல்லார பொடி ஒரு ஸ்பூன், அதிமதுர பொடி அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாதியா குறைஞ்சு வந்த உடனே அதை வடிகட்டி வெது வெதுப்பா குடிக்கணும். இந்த கஷாயத்துல இருக்க அஸ்வகந்தம் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். வல்லார மூல நரம்புகளை நல்லா ஆக்டிவா வச்சுக்கும். அதிமதுரம் நர்வ்ஸ் அமைதிப்படுத்தும். மஞ்சள் நரம்புகளில் ஏற்பட்ட இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். அதனால இந்த கஷாயத்தை தினமும் காலை இல்லைன்னா மாலையில ஒரு முறை ரெகுலரா 21 நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நரம்பு இழுக்கிற பிரச்சனை, கை கால் மரத்து போகிறதெல்லாம் குறைஞ்சிரும். வேணும்னா இந்த கஷாயத்தோட கொஞ்சம் தேன் சேர்த்துக்கிட்டீங்கன்னா சுவையும் பலனும் இன்னும் அதிகமாக கிடைக்கும்.